அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா Small onion, அதாவது சின்ன வெங்காயத்தினுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அனைத்து வகையான உணவுகளுக்கும் சேர்ப்போம், இது எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? சாம்பார்லேருந்து அப் டு பாட்டம் வரைக்கும் அனைத்து விதமான குழம்புலையும் சேர்ப்போம். முக்கியமாக விவசாயம் செய்கிறவங்க காலையில் இந்த பழைய சோறுலாம் சாப்பிட்றதுக்கு குடிக்கிறப்ப இந்த சின்ன வெங்காயம் ரொம்ப எடுத்துக்குவாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சின்ன வெங்காயத்தில் புரதம், கொழுப்பு, கால்சியம், இரும்புச்சத்து, மக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், துத்தநாகம், ஃபோலேட், நார்ச்சத்து, கலோரிகள், கார்போஹைட்ரேட் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த சின்ன வெங்காயத்தில் இத்தனை சத்துக்கள் நிறைந்த சின்ன வெங்காயத்தை நாம் கண்டிப்பாக சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னமும் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நிறைய பேருக்கு இன்னும் வந்து சின்ன வெங்காயம் வந்து பிடிக்கிறதில்ல. பெரியவங்களும் வந்து சில நேரத்தில் இந்த சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கிறதும் கிடையாது. பட் அவங்களும் இந்த சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ அப்படி தான் ஒன் பை ஒன்னாக என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்களுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா ஒவ்வாமையை போக்கும். ஒவ்வாமைனா என்ன? இப்போ நம்ம சாப்பிட்டு ஏதாவது ஒன்று சேராமல் இருக்கும், ஒரு வாமிட் வர மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த தொண்டையில் சாப்பாடு நிற்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும், நம்மளால் எந்த ஒரு ஒர்க்கும் பண்ண முடியாது. அந்த ஒவ்வாமையை போக்குவதற்கு இந்த சிறிய வெங்காயம் பயன்படுகிறதுன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த சிறிய வெங்காயம் பச்சையாகவும் சாப்பிட்லாம், ஒன்றும் இப்போ பாதிப்பு கிடையாது, சரிங்களா? நம்ம செய்கிற உணவுகளையும் வந்து சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வாயில் உள்ள துர்நாற்றம் மற்றும் பாக்டீரியாவை அழிப்பதற்கு இந்த சிறிய வெங்காயம் மிகவும் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதற்கு இந்த சின்ன வெங்காயம் பயன்படுகிறது. இந்த இரத்த சோகை பிரச்சனை, இரத்த நாளங்கள் ஏற்படும் பிரச்சனைகள், இந்த இரத்தம் வந்து சீராக இயங்காதனால மூளையின் செயல்பாடு குறைந்து காணப்படுகிறது. உடலை சோர்வடைய வைப்பது, மனச்சோர்வு ஏற்படுவது, இதுக்கெல்லாம் வந்து இந்த இரத்த ஓட்டம் ஒரு முக்கியமான ஒரு காரணம்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதற்கு இந்த சிறிய வெங்காயம் மிகவும் பயன்படுகிறதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த சிறிய வெங்காயம் நன்மைகளை தரக்கூடியது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த சிறிய வெங்காயத்தை எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு பயன்படுகிறது. நம்ம சிறிய வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு உணவில் சேர்த்துக்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு பயன்படுகிறது. நீங்கள் நிறையா மெஸ்ஸு சின்ன சின்ன கடையிலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆம்லேட்டு ஆர்டர் பண்ணால் போடுவாங்க. அந்த ஆம்லேட்லேயே பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணுவாங்க. அதிலே பார்த்திங்கன்னா Small onion ஆம்லேட்னு சொல்லி ஆர்டர் பண்ணுவாங்க. அதாவது ஸ்பெஷலாக தனியாக வேணும்னா சிறிய வெங்காயத்தில் சின்ன வெங்காயத்தில் ஆம்லேட் போடுங்க, சின்ன வெங்காயத்தில் ஆம்லேட் போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி அந்தளவுக்கு வந்து சிறிய வெங்காயத்தில் சத்துக்கள் இருக்குது. ஏன்னா அந்த சிறிய வெங்காயத்தில் ஆம்லேட் போடுங்கன்னு ஆர்டர் கொடுக்கும்போது சில ஒரு 10 ரூபாயோ 5 ரூபாயோ சார்ஜ் பண்ணுவாங்க அந்த ஆம்லேட்டுக்கு. நார்மலாக இருக்கிற ப்ரைஸை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு வந்து சிறிய வெங்காயத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் இந்த இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கும் இந்த சிறிய வெங்காயம் பயன்படுகிறதுன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எலும்புகள், அதாவது நம்ம உடலில் உள்ள எலும்புகளை வலுவாக வைத்துக்கொள்வதற்கு பயன்படுகிறது. அதனால் தாராளமாக நீங்கள் இந்த சிறிய வெங்காயத்தை எடுத்துக்கலாம். வலுவான எலும்புகளை உருவாக்கி கொள்வதற்கு இந்த சிறிய வெங்காயம் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த சிறிய வெங்காயத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஆட் பண்ண உணவில் ஆட் பண்ணுற எல்லா வகையான உணவுகளிலும் இந்த சிறிய வெங்காயத்தை ஆட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கும் ரொம்ப ரொம்ப பயன்படும்னு சொல்ல வரேன். அடுத்து பக்கவாதம் குறையும்னு சொல்லியிருக்காங்க. பக்கவாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைவதற்கு இந்த சிறிய வெங்காயம் பயன்படுகிறது. தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ரெண்டாவது, உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்தால் சளி, காய்ச்சல், இருமல் போன்ற அடிக்கடி ஏற்படுகிற பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்படும். ஸோ அப்படி ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக சிறிய வெங்காயத்தை உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நம் உடலை சீராக வைத்துக்கொள்வதற்கு பயன்படுகிறது. அதாவது பாக்டீரியாஸ் எதுவும் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த சிறிய வெங்காயம் பயன்படுகிறது. ஸோ அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு இந்த சிறிய வெங்காயம் நீங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். இன்னொன்று என்ன விஷயம்னா, இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டு, மெடிக்கல் ஃபாலோஅப்ஸ்லாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி யார் வேணாலும் சிறிய வெங்காயம் சாப்பிட்லாம். பட் இருந்தாலும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுடைய டாக்டர்ஸ் கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு பண்புகள், அதாவது நம்ம உடலில் எதிர்ப்பு பண்புகளை அதிகரிப்பதற்கு இந்த சிறிய வெங்காயம் பயன்படுகிறதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக நமக்கு உடலுக்கு தருவதும் இந்த சிறிய வெங்காயம் தான். நீங்கள் சிறிய வெங்காயத்தை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க, அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் உடலை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்வதற்கும் பயன்படுகிறது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த சிறிய வெங்காயம் வந்து குழம்புல சேர்த்துவாங்க. பட் எல்லா வகையான கிரேவி, குழம்பு, பொரியல்லாம் ஆட் பண்ணுவாங்க. பட் நிறைய பேர் இந்த சிறிய வெங்காயத்தை எடுத்துக்க மாட்டாங்க, குறைவான அளவு மட்டும் எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நிறைவான அளவு, அதாவது அதிகமான அளவில் இந்த சிறிய வெங்காயத்தை எடுத்துக்கிட்டீங்க, Small onion எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதனால் நீங்கள் தாராளமாக இந்த சிறிய வெங்காயத்தை தொடர்ந்து எடுத்துக்கங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.